வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HDFC bank. Subsequent குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்றாங்க. Average rate of return capital எம்ப்ளாய்டுக்கு எடுக்கிறாங்க. Moderately high rate of return return on ஈக்விட்டிக்கு எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் புள்ளி எண்பத்தி ஒன்பது ஆவரேஜ் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இப்போ ஆனுவலைஸ்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து almost eight to nine percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி E P S annualised forecast nine percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்குது. இபிஎஸ்க்கு குவார்டர்லி ஃபோர்காஸ்ட் இல்லை, அவங்க பண்ணலை. இப்போ இது வந்து குவார்டர்லி ஃபோர்காஸ்ட் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ மிக்ஸ்ல நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா நாற்பது பிளஸ் இருபத்தி ஏழு அறுபத்தி ஏழு பர்சன்ட் வந்து கோர் பேங்கிங்லேருந்து இவங்களுக்கு ரெவென்யூ வருது. அதில் நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் இருபத்தி ஏழு பர்சன்ட் வந்து கார்பரேட் பேங்கிங் வருது. அதே இது ப்ராஃபிட் ஷேரிங்னு வரும்போது கார்பரேட் பேங்கிங் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆகும், ரீட்டைல் பேங்கிங் இருபத்தி ஏழு பர்சன்ட் ஆகும் ரெசிப்ராகல்ஸாக வருது. ரெவென்யூல ரீட்டைல் பேங்கிங் நாற்பது பர்சன்ட், அது கார்பரேட் பேங்கிங் இருபத்தி ஏழு பர்சன்ட். ஆனால் ப்ராஃபிட் ஷேரிங்னு வரும்போது கார்பரேட் பேங்கிங் வந்து நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் ஆகும், ரீட்டைல் வந்து இருபத்தி ஏழு பர்சன்ட் அப்படின்னு வந்து இருக்கு. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் கோர் பேங்கிங்லேருந்து வருது. ஸோ கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. இதே சாரி இதே தான் குவார்டர்லிக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இப்போ நம்ம இவங்களுடைய பேங்க்குங்கிறதுனால கிராஸ் என்பிஏ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கிராஸ் என்பிஏங்கிறது ஒன்று புள்ளி இப்போ முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இப்போ இவங்களுக்கு இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கூட இருந்தாலும் லெஸ் தென் த்ரீ பர்சன்ட்டுக்குள்ள இருக்கிறதுனால இது ஒரு நல்ல பாசிட்டிவ் பாயிண்ட் தான் இவங்களுக்கு. நெட் என்பிஏ பற்றின டேட்டா இல்லை. என்ஐஎம் வந்து மூணு புள்ளி நாற்பத்தி ஏழு இருக்கு. எல்லா பிரைவேட் பேங்க்ஸுக்கும் கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சு தான் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Quarterly performances year on year compare compare பண்றது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூ பதிமூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கோடி ரூபாய்க்கு பதிமூணாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன தடவையே காட்டிலும் ஒரு மூணு ரூபா சாரி மூணு புள்ளி நாலு கம்மியா இருக்கு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் என்ன செஞ்சிருக்கு, தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் ஃபைவ் கம்மி. ஸோ இப்போ போன தடவை காட்டிலும் இது கம்மியாக எடுத்துட்டான்னாலே மேலே ஹைட்டை உடைப்பானா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்கு வருது. இருந்தாலும் ஆவரேஜ் ஃபிகர் நமக்கு எப்படி வருதோ அதை பேஸ் பண்ணி தான் மேலேயா கீழேயா மூவ்மெண்ட்டுக்கான பாசிபிலிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே எக்ஸல் ஸ்ப்ரெட்ஷீட்டில் நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ அறுநூத்தி எண்பது, ஃபேர் ப்ரைஸ் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அறுபத்தி எட்டுன்னு இருக்கு. நம்ம யூஸ்வலாக நம்ம வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்க்கறது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ இவன் ஒன்று புள்ளி அஞ்சை கடந்திருக்கிறான். அப்போ ஒன்று புள்ளி அஞ்சை கடந்தான்னா ரெண்டு அதை நோக்கி போகணும். அதுக்கு இடையில ஒரு மிட் பாயிண்டாக நம்ம வந்து ஒரு ப பாயிண்ட் டூ ஃபைவ் சேர்த்து போட்டு ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம வந்து ஒரு மிட் பாயிண்ட் கோடு வரைஞ்சிக்கலாம். கீழே வந்தாங்கன்னா one point five one point ஃபைவ்ல அவன் வந்து கீழே வந்தான்னா அப்போ bottom line one point five அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்று, ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு, ரெண்டுன்னு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு கிட்டக்க போகும். டூ டூ வந்தால் ரெண்டாயிரத்தி முந்நூறு கிட்டக்க போகும். இப்போ நமக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு மேலே வந்து போட்டுக்கிற கோடு, கீழே வந்து பாட்டம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்று. சப்போஸ் கரெக்ஷன் வந்தான்னா கீழே, இல்லை கொஞ்சம் மேலே போகிறேன்னா அந்த ப்ரைஸை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு ரேஞ்சுக்காக நம்ம வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவிலேருந்து நம்ம கால்குலேட் பண்ணுறோம். சரி, இதோட இது வந்து அடுத்ததுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பத்து இருக்கு. இது ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி மூணுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது ஒரு முப்பது பைசா கம்மியா இருக்கு. அப்படின்னா கரெக்ஷன் லீட் எடுக்கணும். அதே சமயத்துல கியூ ஒன்னை காட்டிலும் ஒரு ரெண்டு ரூபா கூட இருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன். அப்ப இந்த இடத்துல இது வந்து என்ன செய்ய போகுது, இப்போ மேல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆக்சுவலா மோர் வெயிட்டேஜ் எங்க கொடுக்கணும்னா எக்ஸிட் ஆக போறது தான் நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் ஃபிட் பண்ண போகுது. ஸோ இப்போ எக்ஸிட் ஆக போகிறதுக்கு ஈக்குவலாக இருந்தால் டிடிஎம் வந்து ஸ்டாக்னேட் ஆகும், கூட இருந்ததுன்னா அது வந்து நமக்கு வந்து இபிஎஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே வரும். இப்போ இந்த இடத்துல ஒரு முப்பது பைசா கம்மியாக இருக்குது. ஃப்ராக்ஷனை விட்டுட்டு பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது, ஃப்ராக்ஷனோட சேர்த்து பார்த்தோம்னா டிக்ரீஸ் ஆகுது. அதனால மேலே சப்சிக்வெண்ட்டாக எடுத்துட்டு போவானா அப்படிங்கிறது நமக்கு ஒரு டவுட். அப்போ கரெக்ஷன் வரான்னா ரொம்ப பெரிய அதல பாதாளத்துக்கு போகாம ஒரு நார்மலாக ஒரு சைட்வேஸ் கரெக்ஷன்ஸ்குள்ள அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கூடவே இருக்கோ அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம வந்து சார்ட்ல அதோட இதை பார்த்துக்கலாம். இப்போ நார்மலாக இதோட இபிஎஸ், இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோட சப்சிக்வெண்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மலாக நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கான ஆனுவலைஸ்டாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது அப்படிங்கிறது நமக்கு மிட் பாயிண்டாக இருக்குது. இப்போ இந்த ரேஞ்சில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு சார்ட்ல வந்து ரேஞ்சஸை வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த ரேஞ்சை வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது இந்த ரெண்டு இந்த ரெண்டு பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் இந்த குவார்ட்டருக்கு இப்போதைக்கு சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். இதுக்கு இடையில வந்து பதினெட்டு தொண்ணூற்றி அஞ்சுங்கிறதையும் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். சப்போஸ் இவன் க இவன் வந்து என்ன பண்ணலாம்னா பதினெட்டு தொண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு சைட்வேஸ்க்குள்ளே சுற்றிட்டு இருக்கலாம். இல்லை கரெக்ஷன் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த பாட்டமுக்கு கரெக்ஷன் இறங்கலாம். இப்போ இவன் சப்போஸ் மேலே போறான் அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, இது கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது. சப்போஸ் பாட்டமை உடைச்சான்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.